அண்ணன் மத்தளம் கொட்ட, தங்கை விளக்கு காட்ட, அம்மா தண்ணீர் தெளிக்கிறாள்.
எலும்பில்லா மனிதன் கிளையில்லா மரத்தில் ஏறுகிறான். தன்னையே பலி கொடுப்பான் பிறருக்கு ஒளி கொடுப்பான் அவன் யார்? நாலு மூலை சதுரப்பெட்டி. அதன் மேலே இருக்குமாம் குதிரைக்குட்டி.
கால் இல்லை ஓட்டம் உண்டு, மூச்சு இல்லை காற்று உண்டு.
மண்ணுக்குள்ளே பொன்னம்மா. உயிர் இல்லா பறவை உலகத்தை சுற்றி வருது.
வெளியே வெள்ளிக்கட்டி உள்ளே தங்கக் கட்டி.
சின்ன மச்சான் என்ன குனிய வச்சான். நூல் நூற்கும் ராட்டை அல்ல, ஆடை நெய்யும் தறி அல்ல.